Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். குமரகுருபரர் அருளிச் செய்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் தெளி தமிழ் வளர் மதுரை மாமயில் மீனாட்சி அம்மையின் செங்கீரை பருவத்தின் நிறைவான பாடலை சிந்திப்போம். முதலில் வருவது அன்னையின் வாழ்த்துப் பாடல். பயனே நல் அடியார்கள் பரவி வாழ்த்தும் பண்ணமுதின் பாற்கடலே, அயனே உன் அழகு ஒளியால் அண்டங்களை அலங்கரிக்கும் அழகின் ஊற்றே, மயனே உன் மலர் உருவின் காட்சி கண்டே மயங்க வைத்த மலர் கொடியே, நயனே நான் பெற்றிடுவேன் நாளும் உன்றன் நாமத்தை தொழுது போற்றியே. தொடர்வது செங்கீரை பருவத்தின் நிறைவான பாடல். சங்கு கிடந்த தடங்கை நெடும்புயல் தங்காய் பங்காய் ஒரு தமனிய மலைபடர் கொடியென வடிவு தழைந்தாய், என் தாய் என்று அங்கன் நெடும் புவனங்கள் தொழுந்தொறும் அஞ்சேல் என்று ஓதும் அபயமும் வரதமும் உபயமும் உடைய அணங்கே, வெங்கோபக் கங்குல் மதம் கயம் மங்குல் அடங்கவிடும் காமன் சேமக் கயல்குடி புகும் ஒரு துகிலிகை என நின கண்போலும் சாயல் செங்கயல் தங்கு பொலன்கொடி மின்கொடி செங்கோ செங்கீரை. தெளிதமிழ் மதுரையில் வளரும் ஒரு இளமயில் செங்கோ செங்கீரை. பாடலின் தெளிவுரையை இப்பொழுது சிந்திப்போம். பாஞ்சஜன்யம் என்கிற சங்கு தாங்கிய பெரிய கைகளை உடையவன், நெடிய மேகம் போன்றவன், அத்தகைய திருமாலின் தங்கையே, சிவனின் ஒரு பாதி ஆனவளே, ஒப்பில்லாத பொன்மலையில் படர்ந்த பசுமையான கொடி போல் வடிவம் உடையவளே, எம் அன்னையே, அழகிய இடமான அகன்ற பூலோகத்தில் உள்ளவர்கள் தாயாகிய உன்னை வணங்கும் பொழுதெல்லாம் பயப்படாதீர்கள், துணையாக நான் இருக்க துக்கம் எதற்கு உங்களுக்கு என இயம்பும் தாயே, அபயக்கையும் வரதக்கையும் உடைய தெய்வப் பெண்ணே, கொடிய இனமுடைய இருளாகிய ஆண் யானையை இரவு முழுவதும் விடுபவன் மன்மதன், அவனுடைய பாதுகாவலான கயல் மீன் குடிபுகும் ஒரு சித்திரம் என்று சொல்லுமாறு விளங்குபவளே, உனது கண்களைப் போன்ற சாயல் அமைந்த சிவந்த கயல் மீன் தங்குகின்ற பொற்கொடியே, தெளிவுள்ள தமிழ் மதுரையில் வளர்கின்ற ஒப்பற்ற இளமையிலே, செங்கீரை ஆடி அருளே, செங்கீரை ஆடி அருளே. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களின் பொருள். தமனியம் பொன், அங்கண் அழகிய இடம், அபயம் அபயக்கரம் கீழ்நோக்கி திருவடி சுட்டும் அபயமளிக்கும் கை, வரதம் வரம் தந்தருளும் வலக்கை, உபயம் இரண்டு, கங்குல் இரவு, மதங்கயம் மதம் கூட்டல் கயம் மதம் கொண்ட யானை, கங்குல் இருள், மங்குல் ஆகாயம், சேமம் காவல், துகிலிகை கொடி, மன்மதனுக்கு கொடி மீன், பாண்டி நாட்டின் கொடி சின்னம் மீன், பொலன் பொன். தொடர்வது செங்கீரை பருவத்தின் நிறைவான பாடலை இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
சங்கு கிடந்த தடங்கை நேடும் புயம், சங்கு கிடந்த தடங்கை நேடும் புயம் தங்காய் பங்காய் ஓர். சங்கு கிடந்த தடங்கை நேடும் புயம் தங்காய் பங்காய் ஓர். தமனிய மலைப்பட கொடியன வடிவு, தமனிய மலைப்பட கொடியன வடிவு தழைந்தாய் எந்தாய் என்று, தழைந்தாய் என் தாய் என்று. அங்கண்ணிடும் புவனங்கள் தொழுது தோறும் அஞ்சேல் என்றோதும், அங்கண்ணிடும் புவனங்கள் தொழுந்தோறும் அஞ்சேல் என்றோதும். அபயமும் வரதமும் உபயமும் உடைய, அபயமும் வரதமும் உபயமும் உடைய அணங்கே வெங்கோப. அபயமும் வரதமும் உபயமும் உடைய அணங்கே வெங்கோப. கங்குல் மதங்கயம் மங்குல் அடங்க, கங்குல் மதங்கயம் மங்குல் அடங்க விடும் காமன் சேம. கயல் குடி புகுமொரு துகிலிகையென நீன, கயல் குடி புகுமொரு துகிலிகையென நீன கண் போலும் சாயல், கண் போலும் சாயல். செங்கையில் தங்கு பொலன் கொடி மின் கொடி, செங்கையில் தங்கு பொலன் கொடி மின் கொடி செங்கோ செங்கீரை, செங்கோ செங்கீரை.
தெளித்தமிழ் மதுரையில் வளர்மோர் இமமையில், தெளித்தமிழ் மதுரையில் வளர்மோர் இளமையில் செங்கோ செங்கீரை, செங்கோ செங்கீரை. தெளித்தமிழ் மதுரையில் வளர்மோர் இளமையில் செங்கோ செங்கீரை, செங்கோ செங்கீரை, செங்கோ செங்கீரை.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்வது மதுரை மாநகரில் நடைபெறும் ஆனி மாத திருவிழா பற்றிய செய்தி. இம்மாதத்தில் ஊஞ்சல் உற்சவம் 10 நாட்களுக்கு கொண்டாடப்படும். 10ஆம் நாளன்று முக்கணிகளும் படைத்து பூஜைகள் நடைபெறும். உத்திர நட்சத்திர நாளன்று சிவகாமி அம்மைக்கும் நடராஜ பெருமானுக்கும் அபிஷேகம் நடைபெறும். பஞ்சசபை நடராஜர் 4 மாசி வீதிகளிலும் திருவிழா வருவது குறிப்பிடத்தக்கதாகும். தெளித்தமிழ் வளர் மதுரையில் உயர்ந்த பேறு என்று ஒன்று இருக்குமாகில் தாயே நீ உன் சாநித்தியம் கொள்ள வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் செவிமடுத்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நாளை மீண்டும் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.